இதோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா 55,27,000 ரூபாய் மதிப்பு. கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை சார்பாக காணாமல் போன 335 செல்போன்கள் மீட்கப்பட்டு இன்று அதற்குரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
டேபிளில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ள 55 லட்சம் ரூபாய் மதிப்புடைய 335 செல்போன்கள். இது மொபைல் கடை இல்ல அப்படின்னா இத்தனை செல்போனும் இங்க எப்படி வந்துச்சு? கடைசியில் காத்திருந்த Twist.
காணாமல் போன 335 செல்போன்கள் மீட்கப்பட்டு இன்று அதற்குரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதோட மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா 55,27,000 ரூபாய் மதிப்பு. இந்த செல்போன் காணாமல் போகிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செல்போன் காணோம்னா உடனடியாக போயிட்டு நியர்பை ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு CSR copy வாங்கிட்டு உடனடியாக அதை வந்து CEIR போர்ட்டல்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. நம்ம அந்த போர்ட்டலில் நம்ம வந்து அப்டேட் பண்ணோம்னா உடனடியாக அந்த காணாமல் போன மொபைலை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டேஷன் போகாமலே இந்த CEIR போர்ட்டலில் வந்து நம்ம செல்ஃபோன் காணாமல் போகும்போது நம்ம வந்து அந்த டிவைஸை பற்றி இன்ஃபர்மேஷன் நம்ம போட்டோம்னா அந்த உடனடியாக பிளாக் பண்ணிவிட்டு உடனடியாக அந்த செல்ஃபோன் வந்து காணாமல் போன செல்ஃபோன் மீட்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும்.